ஆனா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்குல பாரதிய ஜனதா கட்சி இந்திய அளவுல இரண்டு எம்பி, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டுல கூட்டணி ஆட்சி, தொண்ணூத்தி ஒன்பதுல முழுமையான கூட்டணி ஆட்சி. அன்னைக்கு அந்த சைனீஸ் பேம்பு பாத்தீங்கன்னா பதினான்கு ஆண்டுகள்ல வளர்ந்துருச்சு. இரண்டு எம்பில இருந்து ஆட்சிக்கு வந்துட்டோம். ஆனா அன்னைக்கு தனியான ஆட்சி இல்லை. அதற்கு இன்னும் ஒரு சில வருடங்கள் தேவைப்பட்டது. இரண்டாயிரத்தி பதினான்குல ஒரு ஆலமரமா வளர்ந்திருக்கும். இரண்டாயிரத்தி பத்தொன்பதுல ஒரு பெரிய சாதனைங்கன்னா கம்யூனிஸ்ட் பார்ட்டி ஆஃப் சைனாவை ஓவர்டேக் பண்ணி மெம்பர்ஷிப் அதிகமா வந்திருக்கு. இன்னைக்கு உலகத்துல ஒரு democratic party, Communist Party of China C P C is not a democratic party. ஒரு டெமோக்ராட்டிக் பார்ட்டியா அதிக மெம்பர்ஸ் இருக்கிறது பாரதிய ஜனதா கட்சி இன்னைக்கு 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 அடிப்படையில். ஸோ அந்த பாத்தீங்கன்னா nineteen eighty four to nineteen ninety eight, ninety nine, two thousand nineteen, twenty four பல பரிமாண வளர்ச்சி. இன்னைக்கு தமிழகத்துல அதே போல இந்த வலிமையான வேர்கள் வந்து இன்னைக்கு பதினொன்றரை பர்சன்ட் ஓட்டு கொடுத்துருக்குங்கண்ணா. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பாராளுமன்ற தேர்தல், இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அடுத்த படி. ஸோ அதனால இந்திய அளவுல பாரதிய ஜனதா கட்சிக்கு நடந்தது தமிழகத்திலும் நிச்சயமாக நடக்கும், அதுல மாற்று கருத்து இல்லை.
இருபத்தாறுல ஆட்சி அமைப்புன்ற சொல்றீங்க, டுவெண்ட்டி சிக்ஸ்ல ஆட்சி அமைப்பேன் அப்படின்ற மாதிரி சொல்றது போனா வளர்ந்துட்டு வரீங்கன்னு சொல்றீங்க.
அண்ணா லெவன் அண்ட் ஹாஃப் பர்சன்ட் சிங்கிளா நின்னு நீங்க எடுத்திருக்கீங்கண்ணா. இதே ஆட்சி அமைத்த கட்சிகளுடைய வாக்கு சதவீதம் இன்னைக்கு பாக்குறீங்க பத்தொன்பது சதவீதத்துல இருக்கு. இன்னைக்கு ஆண்டு கொண்டிருக்கக்கூடிய கட்சியினுடைய வாக்கு சதவீதம் இருபத்தி ஆறு சதவீதத்துல இருக்கு இன்னைக்கு திராவிட முன்னேற்ற கழகம். அதனால் நிச்சயமாக ஐநூறு நாட்கள்ல அந்த வளர்ச்சியை நோக்கி பாரதிய ஜனதா கட்சி செல்லும் என்பதுல எங்களுக்கு முழுமையாக நம்பிக்கை இருக்கு. இல்ல நாங்க உழைக்கணும், மக்களை ஏத்துக்கணும், உழைப்பதற்கு நாங்கள் தயாராக இருக்கின்றோம், மக்கள் ஏற்றுக்கொள்வார்கள் என்று நம்புகின்றோம்.
உயர்நீதிமன்றம் இன்னைக்கு காலையில சொல்லியிருக்காங்க, கள்ளுக்கடைக்கு ஏன் தமிழக
பார்த்தோன்னா அதைத்தான் தொடர்ந்து நாங்க சொல்றோம். உயர்நீதிமன்றம் இதற்கு முன்னாடி பத்திரிகை நண்பர்கள் ஞாபகப்படுத்துறோம், கலைஞர் கருணாநிதி ஐயா அவர்கள் இரண்டாயிரத்தி ஆறுல ஆட்சிக்கு வந்த பொழுது இதே போல ரிட்டையர்டு உயர்நீதிமன்ற நீதிபதி ஒருத்தரை போட்டு கள்ளுக்கடையை திறக்கலாமான்னு ஒரு கமிஷன் அமைச்சாங்க. அந்த கமிஷன் ரிப்போர்ட் கொடுக்கும் பொழுது அருமையா ஒரு வார்த்தையை பயன்படுத்தினாங்க. ரசாயனங்கள் மூலமாக செய்யக்கூடிய மதுபானங்களை விற்பனை செய்யும் பொழுது இயற்கையாக இருக்கக்கூடிய கள்ளுக்கடைகளை மூடுவேன் என்று சொல்லுகின்ற அரசனுடைய வாதத்தை நாங்கள் ஏற்றுக்கொள்ள முடியாது அப்படின்னு நீதிபதி சிவசுப்பிரமணியன் கமிஷன் அவங்க கலைஞர் ஐயாட்ட ரிப்போர்ட் கொடுத்தாங்க. இன்னைக்கு அதையே ஒரு சிட்டிங் ஜட்ஜ் வந்து இதையே வந்து ஒரு வாதமாக வைக்கிறாங்க. கெமிக்கல்ல நீங்க கடையில விற்கிறீங்க, இயற்கையாக கிடைக்கக்கூடிய கல்லை ஏன் விற்க மாட்டீங்க அப்படிங்கிறதா நீதிபதி அது போன்ற கேள்வி கேட்டிருக்காங்க. ஆனால் இந்த முறையாவது பாரதிய ஜனதா கட்சியினுடைய தொடர் கோரிக்கை இது. இதை முதலமைச்சர் அவர்கள் ஏற்பாரா அப்படின்னு நம்ம பொறுத்திருந்து பார்க்க வேண்டும்.
இப்ப ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்குக்கு பிறகு இந்த கொலை வழக்குல வந்து பாஜகவை சேர்ந்தவர் சம்மந்தப்பட்டிருக்காங்க, அதிமுக பல்வேறு கட்சியை சேர்ந்தவர் சம்மந்த சம்மந்தப்பட்டிருக்காங்க. இந்த சம்பவத்தை தொடர்ந்து பாஜக வந்து குற்ற பின்னணிகள் கொண்டவர்கள் தலையெடுக்கப்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கா? ஏன்னா ஏற்கனவே பல குற்றச்சாட்டுகள் இருந்துச்சு.
அண்ணா அண்ணா இங்க பாருங்க அண்ணா, இன்னைக்கு நான் பத்திரிகை நண்பர்களுக்கு ஒன்று ரிலீஸ் பண்றேங்கண்ணா. இது ஆக்சுவலா ஒரு ரெண்டு மூணு நாள் கழிச்சு ரிலீஸ் பண்ணலாம்னு பார்த்தோம். இன்னைக்கு நண்பர் நீங்க கேட்டனால இதை இன்னைக்கு ரிலீஸ் பண்றோம். ஆனா இது சம்பந்தமா, அதாவது திராவிட முன்னேற்ற கழகம் அப்படிங்கிற ஒரு கட்சி திமுக நமக்கு தெரியும். இன்னைக்கு திமுக கட்சியில ஒரு உதாரணத்துக்கு நான் சொல்றேன், ஏன்னா திமுக கட்சியில வந்து ஓ பாரதிய ஜனதா கட்சியில குற்ற பின்னணி இருக்கிறவங்க இருக்கிறாங்க, இத்தனை பேர் இருக்கிறாங்க, அத்தனை பேர் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி அவங்க ஒரு ஸ்டேட்மெண்ட் ஒன்று ரிலீஸ் பண்ணாங்க. அதுல யாராரோ ஊர்ல இருக்கிறவங்க பேரெல்லாம் பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலையில போட்டு இதெல்லாம் பாரதிய ஜனதா கட்சியினோட அக்கௌண்ட்ல ஏத்து அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அதை கொடுத்தாங்க. அதை காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவரும் அதே டாக்குமெண்ட் எடுத்துட்டு போய் ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பு நடத்தி இதை பாருங்க இந்த டாக்குமெண்ட் அப்படின்னு. இது வந்துன்னா இந்த கிரைம் முன்னேற்ற கழகம் அப்படிங்கிற டாக்குமெண்ட்டை பத்திரிகையாளருக்கு ரிலீஸ் பண்றோம். இந்த கிரைம் முன்னேற்ற கழகம் அப்படின்னு திமுகவுக்கு ஒரு புதிய பெயர் வச்சு இதுல யாரெல்லாம் சம்பந்தப்பட்டிருக்காங்க அப்படிங்கிற டாக்குமெண்ட். நாங்க சும்மா பேரெல்லாம் சொல்லிங்கன்னா நாங்க வந்து பேரெல்லாம் சொல்ல, நாங்கள் உங்களுக்கு சொல்வது தேதியோட. இதுல மூணு காலம் இருக்கும். ஆனா இது ரிலீஸ் பண்ணிடுறோம், ஸோ உங்களுக்கு அந்த டாக்குமெண்ட் கிடைச்சிரும். காலம் நம்பர் ஒன்று வந்து பெயர் மற்றும் புகைப்படம். திமுகல இருக்கக்கூடிய மெம்பர் எந்த குற்றத்துல இன்வால்வ் ஆயிருக்கிறாங்க, கிரைம், அந்த குற்றச்சாட்டு என்ன, மூன்றாவது நாள். சோ கிரைம் முன்னேற்ற கழகம் சொல்லிட்டு உங்களுக்கு இதை நாங்க ரிலீஸ் பண்றோம். பதினெட்டு பேஜ் இதுல இருக்கு. ஆனா பதினெட்டு பேஜ் இருக்கு, பதினெட்டு பேஜ் இருக்கு. சராசரியாக இதுல இன்னைக்கு நாங்கள் கணக்கெடுத்த வரை நூத்தி பன்னிரெண்டு பேர்த்துக்கு மேல major crime, major crime, major crime இன்னைக்கு தேதி வரைக்கும். இது திமுக இந்த ஆட்சிக்கு வந்ததுல இருந்து மட்டும்தானே, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு மே மாசம் ஆட்சிக்கு வந்த பிறகு நாங்கள் எடுத்திருக்கக்கூடிய திமுக தொண்டர்கள் எதுல இன்வால்வ் ஆயிருக்கிறாங்க. இது உதாரணத்துக்கு எப்படி இருக்கும் அப்படின்னாங்கன்னா, போதைப் பொருள் கடத்தியதா இருக்கலாம், அவங்களுடைய தனிப்பட்டதெல்லாம் நாங்க போகவே இல்லைங்கண்ணா. ஒரு கோயில்ல வந்து ஒரு டிவைஎஸ்பி ஆபாசமா திட்டி அடிச்சதா இருக்கலாம், இவர்கள் செய்திருக்கக்கூடிய கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராய விஷயத்துல தொடர்பு இருக்கவங்களா இருக்கலாம், அரசியல் கட்சி படுகொலையில சம்பந்தப்பட்டவங்களா இருக்கலாம், வியாபாரி கிட்ட ஒரு பதினெட்டு லட்சம் ரூபாய் மோசடியில ஈடுபட்டவங்களா இருக்கலாம். அதாவது நான் திமுக கட்சி அப்படின்னு சொல்லி பண்ணவங்க. இந்த கிரைம் முன்னேற்ற கழகம் டாக்குமெண்ட்டை நாங்க ரிலீஸ் பண்றோம். நாங்க திமுகவை போல யாரோ ஒரு புகைப்படத்தை போட்டு இங்க பாருங்க இவங்க தான் பாஜகன்னு ரேண்டமா நானும் ஒரு ஐயாயிரம் பேர்த்த போட்டு உங்களுக்கு கொடுக்க முடியுங்கண்ணா. ஆனா இந்த ஆத்தென்டிக் டாக்குமெண்ட்டை புகைப்படத்தோட கிரைமோட நாளோட நீங்க பத்திரிகை செய்தியோட கோரிலேட் பண்ணிக்கலாம், வேற செய்தியோட கோரிலேட் பண்ணிக்கலாம். இதை உங்க பத்திரிகையாளர் குரூப்புக்கு நாங்க ரிலீஸ் பண்றோம். இதை நீங்க முதல்ல பாருங்கண்ணா. இதை பாத்தீங்கன்னாகவே திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்த பிறகு குற்ற பின்னணி இருப்பவர்கள் திமுகவை பயன்படுத்தி எப்படி இங்க குற்றம் செய்யறாங்க அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும்.
ஆனா எல்லாம் தெரிஞ்ச பேர் தானே உங்களுக்கு. ஃபர்ஸ்ட் முதல் நபர் வந்து ஜாஃபர் சாதிக்ல இருந்து ஆரம்பிச்சு, இதுல நீங்களே ஆச்சரியமா இருக்கு உங்களுக்கு, வேலு, கன்னிக்குட்டு, பழனிசாமி, அதாவது பேரை சொல்லணும் அப்படிங்கறதுக்காக நாங்க ஒரு பத்து பேர்த்த சொல்லிங்கன்னா குற்ற பின்னணி இது வந்து ஒரு நேஷனல், ஒரு தமிழ்நாட்டு லெவல்ல கவர் ஆயிருக்காது. ஆனா சேலத்துல கவர் ஆயிருக்கும், தென்காசியில கவர் ஆயிருக்கும், ஆனா கோயம்புத்தூர்ல கவர் ஆயிருக்காது நியூஸ் பேப்பர்ல. இது மொத்தமாக சேகரிச்ச பெயர்கள் நீங்க பாருங்க. அடுத்த பிரஸ் மீட்ல நீங்க கேட்கத்தான் போறீங்க, திமுக அதுக்கு பதில் சொல்லும் நீங்க கேள்விக்கு. அன்னைக்கு நான் முழுமையா அதுக்கு பதில் சொல்றேங்க.